ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. THIRUMANDIRAM 6ஆம் TANDIRAM. இந்த 6ஆம் தந்திரத்தில் இரண்டாவது அதிகாரமாகிய திருவடி பேறு. திருவடி என்பது இங்கு இறைவனுடைய திருவடியை குறிக்கின்றது. திரு என்றால் செல்வம், மேன்மை என்ற அர்த்தங்களில் வருகின்றன. பேறு என்றால் அதனை அடைவது, இறைவனுடைய தன்மையை அடைதல் அல்லது இறைவனுடைய பேற்றினை, இறைவனுக்கு எதெல்லாம் சிறப்பாக காணப்படுகிறதோ அவை அனைத்தையும் அடைய பெறுதல் இங்கு திருவடி என்று சொல்லப்படுகிறது. திருவடி என்பது நாம் அறிந்தது கால். இந்த பாதத்தினை தான் திருவடி என்று கூறுகிறோம். இங்கு சொல்லப்படுகின்ற இந்த திருவடி பகுதியில் இந்த கால் என்பது குண்டலினி சக்தியை இங்கு குறிக்கின்றது. இந்த குண்டலினி சக்தியை நாம் யோகா அபியாசத்தினால், முறையான வாழ்க்கையினால், ஒழுக்கமான வாழ்க்கையினால் இந்த குண்டலினி சக்தியை இந்த இடகலா பிங்களா நாடியின் வழியாக புருவமத்தில் அந்த நாடியானது சேருமிடமாகிய இந்த ஆக்ஞையில், அதுதான் ஞான சக்தி, இந்த ஆக்ஞையில் நிலைநிறுத்துதல், கீழிருந்த அந்த சக்தியினை மேலே எழுப்புதல் இங்கு குண்டலினி சக்தி ஆக்ஞை ஞானம் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறாக அந்த சக்தியை மேலே எழுப்புதலே இங்கே வீடு பேறு என்று சொல்லப்படுகிறது. அதுவே ஞானம் என்று இங்கு சொல்லப்படுகிறது. அதுவே இறைவனுடைய அருள், அதுதான் திருவடி பேறு என்று சொல்லப்படுகிறது. இப்போ இறைவன் என்பவன் யார் என்றால், இறைவன் இந்த உலகினை காத்து ரட்சிக்கின்ற அன்பின் வடிவானவன். அவன் அன்பே வடிவானவன். ஆகவே அந்த அழியாத அன்பினை மேல் நோக்கி இந்த பிரம்ம ஸ்தானமாகிய இந்த ஆக்ஞையில் நிலைநிறுத்துதலே இங்கு அன்பினுடைய பூரணத்தன்மை என்று சொல்லப்படுகிறது. இந்த உலகில் காட்டப்படுகின்ற அன்பெல்லாம் ஏதோ ஒரு நிமித்தத்தின் பொருட்டாக இருக்கின்றது. ஆனால் இறைவனோ முழுமையான அன்பு சொரூபமானவன். அவன் எதனையும் எதிர்பார்க்காமல் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கின்றான். பாடல் 1598. திருவடி ஞானம் சிவமாக்கும் விக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறை மலம் மீட்கும், திருவடி ஞானமே உன் சித்தி முக்தியே. திருவடி ஞானம்தான் இங்கு முக்தி என்று சொல்லப்படுகிறது. சிவனின் திருவடியை பற்றி அறிகின்ற ஞானமே மேன்மையானது. அதுவே சிவமயமாகும், அதுவே சிவ யோகமாகும். உயிரை சிறையிலிருந்து விடுவிக்கின்ற திருவடி ஞானமாகிய, அதாவது இந்த அனிமா சித்திகள் இங்கு சொல்லப்படுகிறது. அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராகர்மியம் என்ற இந்த 6 விதமான சித்திகளை இங்கு சொல்லி அதுக்கு ஆதாரமாக இருக்கின்ற அந்த மூலாதாரத்தில் இருந்து எழுப்பப்படுகின்ற இந்த சக்தியானது ஞான சக்தியாக மாற வேண்டும். அதுவே முக்தி பேறு என்று இங்கு சொல்லப்படுகிறது. திருவடி பேறு. பொதுவாக உலகில் காணப்படுகின்ற விஷயமானது சிறிய பொருளை விட்டுவிட்டு நாம் பெரிய பொருளை நாடுவது என்பது இயல்பு. ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும் இடத்தில் ஒருவர் கொடுக்கின்றார், அதே வேறொருவர் அதே வேலைக்கு 2000 கொடுக்கிறார் என்றால் நாம் 1000 ரூபாயை விட்டு 2000த்திற்கு நாம் செல்லுவோம். அது மாதிரி இந்த உலகில் கீழான இந்த உலகியல் விஷயங்களை விட்டுவிட்டு மேலான இந்த இறைவனை நாடுதல் என்பது அதுவே பேறு என்று இங்கு சொல்லப்படுகிறது. இப்போ இறைவனை அடைதலே இந்த உலகியல் பொருளை விட்டுவிட்டு இறைவனை தேடுதலே இங்கே பேறு. மேலும் ஏன் இறைவனுடைய திருவடியை நாம் நாட வேண்டும் என்றால் அத்தகைய புகழ்மிக்கது. ஒரு சமயம் திருமாலும் பிரம்மனும் கூட அடிமுடியை காணாமல் திகைத்து நின்றார்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்தவன் சிவபெருமான். ஆகவே அவன் ருத்ரமூர்த்தியாக அவன் விளங்கினான். உடல் அது எதுக்காக, அந்த கதை எதற்காக என்றால், எவன் ஒருவன் உடல் பற்றை நீக்கி அகங்காரத்தினை நீக்கி ஆக்ஞையில் நிலை நிற்கின்றானோ, ஞானத்தில் நிலை நிற்கின்றானோ, அதாவது அக்னியே ஞானம், ஞான அக்னிகி, அந்த ஞான அக்னியின் முன் ஞான என்ற அந்த அக்னியால் இந்த அகங்கார மலமாயைகளை அழித்து பிறகு அவன் ஞானத்தில் நிலை நிற்கின்றான். அதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. இந்த ஞானமே இங்கு மேன்மையானது. உலகில் ஒரு அரசன் அனுபவிக்கின்ற இன்பங்களை காட்டிலும் மேன்மையான இன்பம். பாடல் 1604. மந்திரமாவதும் மாமருந்தாவதும் தந்திரமாவதும் தானங்களாவதும் சுந்தரமாவதும் தூய் நெறியாவதும் எந்தைபிரான் தன் இணையடி தானே.
அப்பர் எழுதிய தேவாரத்தில் கூட இந்த பாடல் சொல்லப்பட்டுள்ளது. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு என்று திருநீற்று பதிகத்தில் அந்த பாடலானது அங்கு பாடப்பட்டுள்ளது. அதனையே இங்கு சிறிது வேறுபாட்டுடன் இங்கே திருமூல நாயனார் சுவாமிகளும் பாடியிருக்கின்றார். மந்திரமாவதும் மாமருந்தாவதும் என்று கூறுகிறார். தந்திரமாவதும் தானங்களாவதும். மந்திரமாவது அதுவே மந்திரம். சிவனுடைய நாமம்தான் மந்திரம். சிவநாமத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும், அதுதான் மந்திரம். அது எதற்காக என்றால் இந்த பிறவி நோய்க்கு அருமருந்து என்று கூறுகிறார். அதுவே பெறக்கூடிய ஒரு செயல், அதுவே ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் பெறக்கூடிய செயல், இந்த பிணியை நீக்குவது. உடலுக்கு பிணி என்றால் நாம் டாக்டரை நாடுகின்றோம். இந்த பிறவிக்கு பிணி நீக்க வேண்டும் என்றால் அவனே அந்த மருந்தானவன், அவனே இறைவன். ஆகவே அவனுடைய திருவடியை நாம் நன்றாக பற்றி கொள்ள வேண்டும். அவனை பற்றும் பட்சத்தில் தூய நெறியாகிய சுந்தரமாவது அதுவே அழகானது. சுந்தரம் என்றால் அழகு, அந்த சிவ ஞானமே அழகானது. ஆகவே இந்த பாடலின் மூலமாக திருமூல நாயனார் நமக்கு இறைவனின் திருவடியை அன்பினால் பற்ற வேண்டும் என்று நமக்கு எடுத்து இயம்புகிறார். மீண்டும் அடுத்து வருகிற நாட்களில் மற்ற பாடலை பார்த்து மகிழ்வோம். மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.